ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் ஒன்றாம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் பத்திலே நீசமடைகின்றார். நீசமடைந்தாலும் ராசிக்கு பத்திலே இருப்பதினால் நீச பங்கமும் அடைகின்றார். நீச பங்கம் தான் அடைகின்றார். நீசபங்க ராஜயோகம் அவர் அடையவில்லை. அதனால் ஒன்றாம் எட்டு பலன் பரவாயில்லை. இருந்தாலும் ராகு கேது சம்பந்தத்துடன் ஆறு கூடிய செவ்வாயுடன் இருப்பதினால் போட்டியும் மறைமுகமான எதிர்ப்பும் தங்கு தடையும் உடல் நலிவும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவர் உடன் இருக்கின்ற செவ்வாயும் நாலாம் பார்வையாக உங்களுடைய வீட்டை பார்ப்பதினால் உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் நீங்கள் பூரணமான கவனத்தை செலுத்த வேண்டும். எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கோபப்பட்டால் உங்கள் உடல்நலம் மனநலம் தான் கட்டாயம் கெடும். நிதானத்தை நீங்கள் அவசியம் இந்த மாதம் பத்தாம் தேதி வரை கடைபிடித்தே தீர வேண்டும். பத்தாம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்த அவர் பதினொன்னிலே வருவார். அங்கே உச்ச சூரியனுடன் ஆரம்பத்திலே சுக்கிரனுடன் இருப்பார். அப்போது பத்தாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை, யாருக்குடைய செவ்வாயினுடைய பார்வை அவர் பத்திலிருந்து பார்த்தாலும் பதினொன்று குடையவர் என்றாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதினால் எதிலும் நீங்கள் கவனத்தை கவனத்துடனும் நிதானமுடன் பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தங்கு தடைகளும் இல்லை என்றால் தங்கு தடைகளும் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளும் தேவையற்ற வீண் விரோதங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். எது எப்படியோ இருந்தாலும் பதினோராம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் பதினொன்னிலே பத்தாம் தேதிக்கு பிறகு பதினொன்னிலே வருவதனால் ஒன்றாம் எட்டு பலன் பூர்ணமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது நிறைவான விஷயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். இரண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் பொருட்கள்லாம் வரலாம், வாங்கலாம். அதற்கு ஒரு சில கடன்களும் வாங்க வேண்டியது இருக்கும். அது கடன் நிச்சயமாக சுப கடன். குடும்பத்தில் தங்கு தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்கள் வாக்குக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். கடன்கள் இருந்தால் கடன் அடைபடுவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்கு முக்கியமாக மாத பிற்பகுதியில் நல் இப்படிப்பட்ட பலன்களாம் ரெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். அதற்கு காரணம் குருவும் சுக்கிரனுமே ஆவார்கள் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கின்றார். ஒரு சுபகாரியங்களை ஆரம்பிக்கும் போது அந்த லக்னத்திற்கு பதினொன்னிலே சூரியன் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தில் பதினொன்னிலே சூரியன் இருந்தால் அவர்கள் வாழ்வில் வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் ஈடுபடுகின்றார்களோ அந்த விஷயத்தில் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் தோல்வி என்பது அவர்களுடைய வாழ்நாள் முழுக்கும் வராது என்பது பல விஐபியுடைய ஜாதகத்தில் தெரிகின்ற தெளிவான விஷயமாகும். கோச்சாரம் உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே உச்சமடைந்திருப்பதினால் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். அதனால் பதினாலாம் தேதி வரை உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். தைரியத்திற்கு குறைவே இருக்காது. எண்ணி எண்ணங்கள் ஈடேறும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் மூன்றாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் சனி பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் பன்னெண்டிலே வருவார். அப்பொழுது குரு பகவான் உடன் சம்பந்தம் இருப்பதினால் இளைய சகோதர சகோதரன் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. சுப விரயம் இளைய சகோதர சகோதரர்களுக்கு திருமணமோ குழந்தை பாக்கியமோ அவருடைய வாழ்வில் வளங்களோ வசந்தங்களோ உண்டாகும். அதற்கு நீங்கள் பக்கபலமாகவும் துணையாகவும் இருப்பீர்கள் என்பது தெளிவான விஷயமாக அமையும். தெளிவான விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனே ஆகிறார். அவர் ஆரம்பத்திலே பத்தாம் வீட்டிலிருந்து நாலாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் ராகு கேது சம்பந்தமும் செவ்வாய் சம்பந்தம் இருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக ஒரு சிலருக்கு போட்டி போராமை வம்பு வழக்கு வரலாம். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் நண்பர்கள் போர்வையில் இருக்கக்கூடிய விரோதிகள் நண்பர்கள் போர்வையில் இருப்பவர்கள் கூட இருந்தே குழி பறிக்கலாம் கூட இருந்தே குழி பறிக்கலாம். நண்பர்கள் யார் பகைவர்களால் தெரியாமல் நீங்களும் வெளுத்ததெல்லாம் பால் என்று உங்கள் மனதில் உள்ளதை வெளி ஒளிவு மறைவில்லாமல் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். அதை வைத்தே உங்களுக்கு அவர்கள் குழி பறிக்கலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். எது எப்படியா இருந்தாலும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதினால் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போன கதையாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூர்ணமாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்பது தெளிவு. உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் உள் ஆரோக்கியத்திலும் உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதலான கவன கூடுதலான கவனத்தை நீங்கள் அவசியம் செலுத்த வேண்டும். காரணம், ராசிநாதன் நீசமடைந்து ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாயும் நாலாம் வீட்டை பார்க்கின்றார். நல்ல வேளையாக குரு பகவானுடைய அதிர்ஷ்ட பார்வை நாலாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பெரிய பாதிப்பு வராது என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பத்தாம் தேதிக்கு பிறகு பத்திலே இருக்கக்கூடிய புதன் பதினொன்னிலே வருவார். குருவினுடைய பார்வை அப்பொழுது பூர்ணமாக வேலை செய்யும். அதன் பிறகு நாலாம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் நிறைவேறும் என்பது தெளிவு. குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக உங்களுக்கு அந்த வகையிலே கட்டாயம் கை கொடுக்கும். ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை பதினொன்னிலே இருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். உடன் உச்ச சூரியனம் பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பூர்ணமாக அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதே வேளையில் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் கடன் வாங்க கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்கு காரணம் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதே அதற்கு காரணம். ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே குரு பகவான் மறைந்திருப்பதனால் பிள்ளைகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக படிப்புக்காகவோ அல்லது திருமணமாகியோ தொழிலுக்காகவோ குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். நீங்கள் தாராளமாக அவர்களையும் அனுப்பி வைக்கலாம்.
உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் செவ்வாய். அவர் பத்திலே திக்பலம் அடைந்து வலிமையாக இருக்கின்றார். ஆறாம் வீட்டை பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்வை செய்கின்றார். அதனால் ஆறாம் வீடு வலிமையடைகின்றதால் போட்டி, போராமை, வம்பு வழக்குகளெல்லாம் இருக்கும். அவர் பத்திலே இருப்பதினால் எதிரிகளுடைய மூலமாக உங்களுக்கு நன்மை உண்டாகும். யாராவது உங்களிடத்தில் சவால் விட்டால் அந்த சவாலை ஏற்றிக்கொண்டு நான் சாதனை செய்து பார்க்கிறேன் என்று எதிரி நீங்கள் வெல்வீர்கள். அதனால் எந்த விதமான கேடு கெடுதியும் இல்லை. ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் எதிரியை வெல்லக்கூடிய, அது நோயாக இருந்தாலும் கடனாக இருந்தாலும் எதிரிகளுடைய சவாலாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வெல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதில் நீங்கள் வெற்றியும் கட்டாயம் பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் தனுசு, அதனுடைய அதிபதி குரு பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். உங்களுடைய உபய ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே மறைவது ஒரு வகையில் நன்மைதான். இருந்தாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கலத்திரகாரன் சுக்கிரன் பதினொன்னிலிருந்து பன்னெண்டிலே மறைவதனால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ, அதாவது ஆணாக இருந்தால் பெண் மூலமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் சொந்த ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் அமையும். சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு சாதகமான தசை நடந்தால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், புன்னகைகள், சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம் போன்ற விஷயங்களுக்கு செலவுகள் ஆகலாம். மாறாக இருந்தால் தேவையற்ற வைத்திய செலவுகள், வம்பு வழக்குகள், தேவையில்லா அலைச்சல்கள், தேவையற்ற பிரயாணங்கள் எல்லாம் ஆகலாம் என்பது தெளிவு. ஆக இந்த விஷயத்தில் ஏழாம் வீட்டிற்கு இருவேறு பலன்களாக நடக்கும். அது கோச்சாரமும் உங்களுடைய சொந்த ஜாதகமும் அதற்கேற்றாற்போல் இந்த பலன்கள் மாறுபடும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. அதே வேளையில் ஏழாம் வீட்டின் மூலமாக க திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி வெற்றியடையும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். பன்னெண்டில் குரு சென்று விட்டாரே, திருமணம் இந்த வருடம் முழுக்க நடக்காது என்று நீங்களாக கற்பனை செய்து கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக திருமண வாழ் திருமண முயற்சி நிச்சயமாக வெற்றி அடையும். குறிப்பாக பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பன்னெண்டில் இருப்பதினால் நிச்சயமாக பன்னெண்டாம் வீடு பல வகையில் அற்புதமான இடம். மிக விரைவிலே திருமண முயற்சி கட்டாயம் கைகூடும். அயனசயன போகம் என்பதனால் அந்த அயனசயன போகத்தை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகளும் கூடுதலாக உருவாகும். உடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே இருப்பதினால் அஷ்டமத்து சனி பூர்ணமாக உங்களை விட்டு சென்று விட்டதனால் எட்டாம் வீட்டு கெடுபலங்களை உங்களை கட்டாயம் பாதிக்காது. அதன் மூலமாக எந்த விதமான தங்குதடையும் வராது என்பது தெளிவு. அதனால் நீங்கள் தைரியமாக எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்கள் வருமோ என்பதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடையவர் சனி பகவான். அவர் பாக்கியஸ்தானாதிபதி, பாக்கியத்தில் ஆட்சி பெற்று இருப்பதினால் தந்தையும் தந்தை உறவுகள் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அதற்கு அடிப்படை காரணம் அவர் ஒன்பதில் ஆட்சி பெற்றது மட்டுமல்ல, பிதுர்காரகன் சூரியனும் மிக மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் தந்தையின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதே வேளையில் தசாபுத்தி சரியில்லை என்றால் சிம்மத்தை சனி பகவான் பார்ப்பதினாலும் பிதிர்காரகன் சூரியனை சனி மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் ஜாதகம் சொந்த ஜாதகம் சரியில்லை என்றால் தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகள் வரலாம். ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் உங்களை பின்தொடரலாம் என்பது தெளிவு. அப்படிப்பட்ட சங்கடங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் பதினொன்னிலிருந்து பன்னெண்டுக்கு மாறிய பிறகு சனியினுடைய பார்வை சூரியனுக்கு கிடைக்காது. அதன் பிறகு தந்தையின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படலாம். அதற்கு முக்கியமான காரணம் சூரியனுடன் குரு சேர்ப்பை சேர்க்கையே அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும். பதினாலாம் தேதிக்கு பிறகு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் லட்சுமி கடாட்சம் பூர்ணமாக உங்களை தழுவிக்கொள்ளும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் பூர்ணமாக உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கலாம்.
உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வீடு கொடுத்த சுக்கிரனும் பன்னெண்டிலே மாறுவதனால் சொந்த தொழில் செய்கின்ற தொழிலதிபர்களோ அல்லது அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களோ பயணங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். அது உள்ளூர் பயணங்களோ அல்லது வெளியூர் பயணங்களோ தொழிலதிபர்களுக்கு வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படலாம். அதன் மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கூடலாம். நிச்சயமாக அதிக அளவிலே உங்களுக்கு பயணங்கள் உண்டாகும் என்பது தெளிவு. அதை தேவையற்ற பயணங்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தவிர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற அலைச்சலும் திருச்சலும் வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பத்திலே திக்பலம் உத்துடன் இருக்கின்றார். பதினொன்றிலே ஆரம்பத்திலே சுக்கிரனும் சூரியனும் இருக்கின்றார்கள். அதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக லாபங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். எடுத்த காரியங்கள் மாத ஆரம்பத்தில் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் உண்டாகும். குறிப்பாக தீராத பிரச்சனைகளும் நீதிமன்றங்களில் உள்ள தீர்ப்பும் உங்களுக்கு சாதகமாக வரும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். ஆரம்பத்தில் அவர் பதினொன்றிலும் பிறகு அவர் பன்னெண்டிலுமே இருப்பார் பன்னெண்டிலுமே இருப்பார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே குருவுடன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கணவன் மனைவிக்குள்ளும் பிள்ளைகளுக்குள்ளும் எதிர்கால நலனுக்காகவும் சுப விரயங்களாகவும் சுப பயணங்களாகவும் ஆன்மீக பயணங்களாகவும் இன்ப சுற்றுலாகவும் அமையும் என்பது தெளிவு. அதனால் பன்னெண்டிலே குருவும் சுக்கிரனும் வந்துவிட்டார்களே என்ற கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் மன மகிழ்ச்சிக்கு தரக்கூடிய அளவிலே தான் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. ஆக மிதுன ராசிக்கு ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் வெற்றியும் உங்களுடைய துணிச்சல் மூலமாக லாபங்களும் தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே இந்த மாதம் கட்டாயம் கை கொடுக்கும். சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து மிகப்பெரிய வெற்றி நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு சென்று வருவது நன்மையை தரும். முடியவில்லை என்றால் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு அருகாமையில் உள்ள மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வரலாம். இல்லை என்றால் வீட்டிலே அவர்களுடைய திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி மனதார வணங்கலாம். காலையோ மாலையோ உங்களுக்கு பிடித்தமான ராமநாமத்தையோ சிவநாமத்தையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ விஷ்ணு சகஸ்ரநாமமோ எது உங்களுக்கு பரிச்சயமாக வருகின்றதோ, அபிராமி அந்தாதி பாடல்களோ எது உங்களுக்கு வழக்கமாக கொண்டுள்ளீர்களோ அதை நீங்கள் காலையோ மாலையோ அரை மணி நேரம் தியானித்தால் அளவற்ற பலன்கள் உண்டாகும். மனதிலே உள்ள மனக்குழப்பங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகும். பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்கி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் பதினைந்து நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடி அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மன மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.